ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பரபிரம்மனே நமக. ஸ்ரீமதே வேதவியாசாய நம. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் உபதேச மொழிகள் பதினாறு. பதினாறில் முதல் பாகம் கல்வியறிவு. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் முதல் உபதேச மொழி. ரோஜா செடியிலிருந்து அதில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான அந்த ரோஜாவை தான் பறிக்க வேண்டும் ஒழிய அதை விடுத்து அந்த முல்லை சீவி கொண்டிருக்க கூடாது. அதே போன்று சாஸ்திரங்களில் சாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அச்சாரங்களை நாம் எடுக்கக்கூடாது.
மங்கள சரண மதுராநாயக ஜய ஜய ஹே.
வழிகாட்டுமே ஒழிய துணைக்கு வராது. அதே போன்று கல்வி அறிவு இறைவனை வழி காட்டுமே ஒழிய துணைக்கு வராது. நாம் தான் பின்பற்ற வேண்டும்.
மங்கள சரண மதுராநாயக ஜய ஜய ஹே.
ஐந்தாவது உபதேசம் ரஷ்யா, அவ்வளோதான். அதை அதை வந்து படத்தில் அந்த படிச்சுட்டு அந்த ரஷ்யாவை பற்றி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பிதற்றி இருப்பாங்க. எல்லாமே ரஷ்யாவை பற்றி பிதற்றி பிதற்றி கொண்டிருப்பார்கள். ஆனால் ரஷ்யாவுக்கு நேராக சென்று வந்தவர்கள் அதனுடைய உண்மை நிலையை, தற்போதுள்ள நிலையை நமக்கு உண்மையாக விளக்குவார்கள். அதே போன்று சத்சங்கத்திலும் ஏதோ அந்த கல்வி அறிவை வைத்து இவர்கள் பிதற்றி கொண்டிருப்பார்கள். அப்படி அல்ல. பகவானுடைய கல்யாண குணங்களை நாம் நேரில் அனுபவித்து அனுபவித்து அதன் அதனுடைய அனுபவத்தை தான் நாம் வெளியில் சொல்ல வேண்டும்.
மங்கள சரண மதுராநாயக ஜய ஜய ஹே.